புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூரில் உள்ள குளிர்சாதன சேமிப்பு கிடங்கில் புளி, கடுகு போன்ற உணவுப் பொருட்களை இருப்பு வைத்துள்ளதாக கூறி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 1,65,00,000 ரூபாய் கடன் பெற்று மோசடி செய்ததாக சுரேஷ் என்பவரையும் அவரது மனைவி சுபலட்சுமியையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இதே வழக்கில் திருச்சியை சேர்ந்த ராம்குமார் என்பவரும் கைதாகியுள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் மானாவாரியாக பயிரிடப்பட்ட எள் அமோக விளைச்சல் கண்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒரு குவிண்டால் 15,000 ரூபாய் வரை விலை போவதாக அவர்கள் கூறினர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் இரவு 1 மணிக்கு மேல் புத்தாண்டை கொண்டாட அனுமதி இல்லை என அமைச்சர் நமச்சிவாயம் கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கர்நாடகாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 1 டன் குட்கா போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பெட்டக சரக்குந்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த சிவக்குமார் மற்றும் ரவி ஆகியோரை கைது செய்தனர். கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகளை ஒருங்கிணைக்கும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. ஊருக்கு வெளியே வசிக்கும் முதியவர்களின் பாதுகாப்புக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி கூறியுள்ளார். நாகை மாவட்டம் நாகூர் தர்கா வந்த பாஜக நிர்வாகி வேலூர் இப்ராஹிமுக்கு இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து முழக்கம் எழுப்பினர். அப்போது இப்ராஹிம் ஆதரவாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மோதல் ஏற்படும் சூழல் உருவானதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு இப்ராஹிம் வெளியேற்றப்பட்டார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே வண்டாடும் பொட்டல் கிராமத்தில் உள்ள கிணற்றில் விழுந்த காட்டு மாட்டை வனத்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் இணைந்து மீட்டனர். கிணற்றிலிருந்து வெளியே வந்த காட்டு மாடு திடீரென தாக்க முயன்றதால் அங்கிருந்தவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். திருவிதாங்கூர் மகாராஜாவால் வழங்கப்பட்ட தங்க அங்கி அரண்மூலா பார்த்தசாரதி கோவிலிலிருந்து சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஐயப்பனுக்கு தங்க அங்கி சாத்தப்பட்டு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வாணியம்பாடி அருகே நடுப்பட்டறை கிராமத்தில் தாமோதரன் என்பவர் வீட்டின் கதவை நள்ளிரவில் பேய் தட்டிச் செல்வதாக வெளியாகியுள்ள கண்காணிப்பு கருவி ஒளிப்பதிவு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் அந்த பகுதியில் சட்டவிரோதமாக விற்கப்படும் மதுவை அருந்த வருவோருக்கு பீதியை ஏற்படுத்தும் வகையில் இந்த ஒளிப்பதிவை சிலர் வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.